ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், தேவ வாக்குத்தத்தங்களை சாதகமாக்குங்கள். தாம் வாக்குத்தத்தம் பண்ணினபடியெல்லாம் தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு இளைப்பாறுதலை அருளின கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவருடைய நல்வார்த்தைகளில் எல்லாம் ஒரு வார்த்தையானாலும் தவறிப்போகவில்லை. 1 ராஜாக்கள் 8வது அதிகாரம் 56வது வசனம். சென்ற நூற்றாண்டின் துவக்கத்தில் அலரஸ் தீவு பகுதிகளிலிருந்து ஆயிரக்கணக்கானவர்கள் அமெரிக்காவிலும் அதன் சுற்றுப்புறங்களிலும் குடியேறினார்கள். சா மிகுவேல் தீவைச் சேர்ந்த மனுவேல் பெரைராவும் மசகூசெட்ரஸில் உள்ள நியூ பெடபோர்டிற்கு குடியேற தீர்மானித்தார். அவருக்கு அப்பா கிடையாது, அம்மா படிப்பறிவில்லாதவர். எனவே தனக்கு வேலை கிடைத்ததும் பணம் அனுப்புவதாக அம்மாவிடம் சொல்லி அந்த தீவுக்கு சென்றார். ஒவ்வொரு நாளும் ஒரு யுகம் போல் அந்த அம்மாவிற்கு கழிந்தது. கடைசியாக ஒரு கடிதம் வந்தது. அதில் பணம் எதுவும் இல்லை. ஏமாற்றத்துடன் அதற்கான காரணத்தை மகன் கடிதத்தில் எழுதியிருப்பான் என நினைத்து கொண்டார். வேறு யாரிடமாவது கொடுத்து அந்த கடிதத்தை வாசிக்க சொல்லியிருக்கலாம். ஆனால் மனுவேலுக்கு வேலை கிடைத்திருக்காது. அது அக்கம்பக்கத்தினருக்கு தெரிந்தால் மகனுக்கு கேவலம் என நினைத்து கொண்டார். மிக கஷ்டத்துடன் அன்றாட பிழைப்பு கழிந்தது. பல மாதங்களாக பல கடிதங்கள் வந்திருந்தன. அப்போது திருமதி பெரைராவின் உறவினர் ஒருவர் அவருடைய வீட்டிற்கு வந்தார். மனுவேலை பற்றி விசாரித்தார். அதற்கு மேலும் அந்த அம்மாவால் அடக்க முடியவில்லை. ஏமாற்றம் அழுகையாக மாறியது. மனுவேலிடமிருந்து கடிதங்கள் வந்திருப்பதையும் பணமேதும் அனுப்பாததையும் கூறினார். அந்த விருந்தினர், கடிதங்களை கொண்டு வாருங்கள், காரணத்தையும் மனுவேல் எழுதியிருப்பான் என்று அந்த உறவினர் கூறினார். கடிதங்களை எடுத்து வந்ததும் அவற்றை பிரித்தார். ஒவ்வொரு உரையிலும் ஒரு கடிதத்தோடு கூட ஒரு அஞ்சல் காசோலையும் இருந்தது. படிப்பறிவில்லாத அந்த ஏழை பெண்ணுக்கு அது பற்றிய விவரம் தெரியவில்லை. இன்று நமக்கு எழுத படிக்க தெரியலாம். அதனால் திருமதி பெரைராவுக்கு ஏற்பட்ட நிலைமை நமக்கு உண்டாக வாய்ப்பில்லாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு நிமிடம் கவனியுங்கள். ஒருவர் பூச்செடிகளின் விதைகளை வாங்குகிறார். அந்த விதைகள் முளைத்து பூ பூக்கும் போது அந்த பூக்கள் எவ்வளவு வண்ணங்களில் பளீரென காட்சியளிக்கும் என கற்பனை செய்கிறார். அந்த விதைகளை ஊன்றும் வழிமுறைகளையும் வாசிக்கிறார். ஆனாலும் அவற்றை அவர் ஊன்றாமல் இருந்து கொண்டு அந்த விதைகள் முளைத்து பூக்கள் பூக்கவில்லையே என்று குறை கூறினால் எப்படி இருக்கும்? ஒரு சமயம் ஒரு சுவிசேஷ கூட்டத்திற்கு அங்கு விசுவாசத்தை பற்றி நற்செய்தியாளர் பேசிக்கொண்டிருந்தார். விசுவாசத்திற்கு விளக்கம் கூறும் விதமாக $5 நோட்டை எடுத்துக்காட்டி முதலில் வந்து வாங்கும் சிறுவருக்கு அதை கொடுப்பதாக கூறினார். யாரும் எந்த சிறுவரும் எழுந்திருக்கவில்லை, வரவும் இல்லை. அந்த நற்செய்தியாளர் அதை கொடுக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் சொல்லவில்லை என எல்லோரும் நினைத்து கொண்டார்கள். பிறகு கொஞ்ச நேரம் கழித்து ஒரு சிறுவன் அவருடைய வார்த்தையை நம்பி எழுந்து சென்று அந்த பணத்தை பெற்றுக்கொண்டான். கிரியை செய்கிற விசுவாசம் அவனிடம் இருந்தது. தேவனுடைய வாக்குத்தத்தங்களின் ஒரு வார்த்தை கூட தவறுவது இல்லை என வேதாகமம் கூறுகின்றது. தேவ வாக்குறுதிகள் நிறைவேறவில்லை என்றால் அவற்றை நாம் சொந்தம் கொண்டாட தவறுவதுதானே காரணமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.